قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
இளம் தலைமுறை, வருங்கால தலைமுறை, வருங்கால சந்ததியினருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அறிவுரைகள் என்று பார்க்கிற போது நிறைய அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள். இந்த அறிவுரைகளை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தே இளைஞர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அன்றைக்கு வாலிபர்களாக இருந்த சஹாபாக்கள் இந்த அறிவுரையை கேட்டு நடந்திருக்கிறார்கள். பல சஹாபாக்கள் கேட்டு நடந்திருக்கிறார்கள். குறிப்பாக அனஸ் இப்னு மாலிக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று ஸைத் பின் ஹாரிசா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் குறிப்பாக இறை தூதரின் மருமகனார் என்று அழைக்கப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஈரக்குலையாக இருக்கின்ற ஃபாத்திமாவை மணமுடித்த அலி ரலியல்லாஹு அவர்கள் கூட ஒரு வாலிபர் தான். இப்படி பல வாலிபர்கள் இறை தூதருடைய நேரடி கண்காணிப்பில், இறை தூதருடைய நேரடி வளர்ப்பிலே, இறை தூதருடைய சபையிலே, இறை தூதருடைய கரத்தால் வளர்த்து எடுக்கப்பட்டவர்கள் யார் என்று சொன்னால் இந்த வாலிபர்கள் எல்லாம். இன்றைக்கு இவர்களை எல்லாம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோமே, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் பின் ஹாரிசா, ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக், இவர்கள் எல்லாம் வாலிபர்கள், இவர்கள் எல்லாம் இளைஞர்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய நேரடி கண்காணிப்பில் இறை தூதரின் அறிவுரையில் வளர்த்து வார்த்தெடுக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு அவர்கள் செய்த அளப்பெரிய சாதனைகளை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக தன்னுடைய இளமை பருவத்திலே அல்லாஹ்வின் தூதரிடமிருந்த அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அவர்கள் இந்த மார்க்கத்துக்கு செய்த தொண்டு அளப்பெரிய தொண்டாக இருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நேரடியாக உருவாக்கப்பட்ட ஒரு நபித்தோழர். அவர்கள் ஹதீஸ் என்று சொல்லப்படக்கூடிய இறை தூதருடைய பொன்மொழிகளிலே 2000க்கு அதிகமான நபிமொழிகளை அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து அறிவித்து இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் குர்ஆனுக்கு பிறகு ஹதீஸ் இறைவனுடைய வஹியாக இருக்கிறது, அந்த செய்தியை இந்த சமுதாயத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இன்றைக்கு இருக்கிறீர்களோ அவர்கள் மனமுடித்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் திருமணம் முடிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறீர்களோ அவர்கள் மனமுடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய வாலிபர்கள் செய்யக்கூடிய காரியத்தில் முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு சொன்னா ஒழுக்க வீழ்ச்சியினுடைய விளிம்பில் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், நிறைய வாலிபர்கள் மனமுடிக்க வேண்டிய வயதில் அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன? நிறைய படிக்கணும், இப்ப மனம் முடிக்க முடியாது, நான் நிறைய படிக்கணும், வாழ்க்கையில எனக்குன்னு சில லட்சியங்கள் இருக்கு, சில கனவுகள் இருக்கு, அதெல்லாம் அடைஞ்ச பிறகு நான் திருமணம் முடிச்சேன், படிக்க முடியும். சரி, வாழ்க்கையில செட்டில் ஆகணும் இருப்பா, என்னப்பா செட்டில் ஆகணும் கூப்பிட்டு கேட்டோம்னா ஒரு எனக்குன்னு ஒரு ஜாப் இருக்கணும். ஓகே, உனக்கு ஒரு உத்தியோகம் இருக்கணும், ஓகே ரைட்டு. கை நிறைய சம்பாதிக்கணும், ஓகே ரைட்டு. அடுத்து என்ன செய்யணும்? ஒரு வீடு சந்திக்கிற வரைக்கும் அந்த பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய மோகம் தனியவே தனியாதுன்னு நல்லா சொல்லிக்காங்க. இந்த மண்ணறை இருக்கு இல்லையா, மண்ணறையை போய் அவன் சந்திக்கிற வரைக்கும் பொருளாதாரத்தின் மீது இருக்கக்கூடிய மோகம் அது தனியாது. அந்த தாகம், அந்த தனியெல்லாம் சக்தி பெற்றிருக்கிறீர்களோ அவங்க மனம் முடித்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ஃபைன்னஹு அகல்லு லில் பஸர். நீங்க ஃபத்வாவை, மார்க்க தீர்ப்பு கேட்பதற்காக ஒரு பெண்மணி வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வாகனத்தை நிறுத்தி அதற்கு பின்னால், தனக்கு பின்னால் தன்னுடைய சகோதரர் ஃபழ்ல் பின் அப்பாஸ் என்று சொல்லப்படக்கூடிய தன்னுடைய சகோதரரை பின்னால் வச்சிருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை உற்று பார்க்கிறார். ஃபழ்ல் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் அந்த வயதில் அந்த பெண்ணை உற்று பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்ணாங்க தெரியுமா? அப்படியே கீழே தன்னுடைய கடவாயை பிடிச்சி அப்படியே என்ன செஞ்சாங்க, அப்படி முகத்தை அப்படி திருப்பி விட்டாங்க என்பதை நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்ணாங்க, அப்படியே திருப்பி விடுறாங்க. பாருங்க, அல்லாஹ் எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். பார்வைதான் விபச்சாரத்திற்கான முதலாவது ஊடகம், பார்வைதான். எல்லா இடங்களிலும் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, பாவங்கள் பல்கி பெருகி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பாவம் என்கிற கல்லறைக்கு பல வழிகள் இருக்கிறது. ஒரு கவிஞர் கூட படிச்சானா இல்லையா, பாவம் என்கிற கல்லறைக்கு பல வழிகள் இருக்கிறது. எங்க பார்த்தாலும் பாவங்கள் பல்கி பெருகி இருக்கிறது. நிமிர்ந்து போக முடியல. இன்னைக்கு எல்லாருடைய கையிலையும் செல்போன் இருக்கு. பாவத்தை செய்யறதுக்கு நம்ம எல்லாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, ஒரு காலத்துல ஒதுங்கி போகணும். இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, கையில செல்போன் இருக்கு. இந்த செல்போன் ஒண்ணு போதும், எல்லா முசீபத்தையும் விலக்கி வாங்கலாம், எல்லா பாவத்தையும் இருந்த இடத்துல இருந்து செய்யலாம். இன்னைக்கு பார்க்கிறோம், பார்வைதான் எல்லா பாவங்களுக்கும் அடித்தளமாக இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, பார்வைக்கு அதாவது பாதைக்குரிய கடமை உரிமை விஷயத்தை கொடுத்துட்டேங்கன்னா. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், பாதைக்குரிய கடமை என்ன? பொதுவான பாதை இருக்கிற மக்கள் செல்லக்கூடிய வந்து போகக்கூடிய பாதை, அந்த பாதைக்குரிய கடமை என்ன அப்படின்னு கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாதைக்குரிய கடமையாக ரசூலுல்லாஹி அவர்கள் முதலாவது சொன்னார்கள், பார்வையை தாழ்த்துவது. மக்கள் ஒன்று கூடக்கூடிய மறை உறுப்பை அது அரணாக இருந்து பாதுகாக்கும், அரணாக இருந்து பாதுகாக்கும். எவ்வளவு அற்புதமாக சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். பார்வையை தொடர்ந்து பேச்சு அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும். ஃபைன்னஹு லஹு விஜா, நோன்பு என்பது ஒரு கேடயமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை சொல்லி அந்த செய்தியை முடிக்கிறார். இளைஞர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லக்கூடிய இந்த அறிவுரையை நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள். இந்த அறிவுரையின் அடிப்படையில் நீங்கள் நடங்க. உங்களுக்கு பல லட்சியங்கள், கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளும் லட்சியங்களும் அடைவது என்பது இறைவனுடைய கரத்தில் இருக்கிறது. பல்வேறு நபர்களுக்கு கனவும் இருக்கிறது. அந்த கனவும் லட்சியமும் அடையாமல் பல மக்கள் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அழகான ஒரு கோடை போட்டு காட்டினாங்க. அழகான ஒரு கோடு போட்டு காட்டினாங்க. அந்த கோட்டை போட்டு ஒரு கட்டம் போட்டு அதுல கோடு போட்டு காட்டினாங்க. அந்த கோடு காட்டும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த கோடு தான் மனிதனுடைய ஆசைகளும் கனவுகளும், அவனுடைய ஆயுளை தாண்டி அது வெளியே போகுது. அந்த ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்போம். அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்களுடைய ஆசை கனவுகள் எல்லாம் அல்லாஹ் நாடுகிற போது நாடிய விதத்தில் அது நடக்கும். உங்களுக்கான திருமண வயதை அடைந்து விட்டால் நீங்கள் மணம் முடித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், நிறைய வாலிபர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, மணம் முடிக்க வேண்டிய வயதை கடந்து அவர்கள் செல்வதின் காரணத்தினால் ஏதாவது ஒரு வகையில ஒழுக்கத்துல விழுந்துட்டாங்க. ரொம்பலாம் வேண்டாங்க, என்ன செய்யறாங்க தெரியுமா? ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட பேசியாவது ஆகணும். நீங்க அவங்க செல்போனை வாங்கி பாருங்க, ஏதாவது ஒரு 10 பேர்கிட்ட என்ன செய்வாங்க, நம்பர் வாங்கி வச்சிருப்பாங்க. பல இளைஞர்கள் யாருக்கு இறை தூதரின் அறிவுரைகள் சொல்லப்பட்டும் எவர்கள் அதை செவிதாழ்த்தி கேட்கவில்லையோ அந்த இளைஞர்கள் ஏதாவது ஒரு பொண்ணோடு பேச்சு தொடர்புடையாவது இருக்கிறார். கேட்டா கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறா, அந்த பொண்ணு கேட்டா பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுது. சும்மா நாங்க நம்முடைய எஜுகேஷன் சம்பந்தமாக பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மணிக்கோர் கணக்கில் உட்கார்ந்து பேசக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உங்களுக்கான திருமண வயதை அடைந்து விட்டால் நீங்கள் மனமுடித்துக் கொள்ளுங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களுக்கு முக்கியமான அறிவுரைகளை நமக்கு தந்திருக்கிறாங்க. இந்த அறிவுரைகளை உடைய தலைமுறை ஒழுக்கமுள்ள தலைமுறையாக இருக்கும், சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய தலைமுறையாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் தலைகீழான ஒரு முடிவை தான் இந்த சமுதாயம் சந்திக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆகவே அன்பிற்கினிய சகோதரர்களே, இறை தூதரின் போதனைகளை செவிமடுப்போம். இம்மையிலும் வெற்றி பெறுவோம், மறுமையிலும் வெற்றி பெறுவோம்.